பாருங்கள், இந்த பூவுக்கு பேர் லண்டானா. லண்டானா இங்கிலீஷில் சொல்லுவாங்க, தமிழில் என்ன பேருன்னு தெரியல. ஆனால் இது வந்து இப்போது எல்லா கலரில், வெரைட்டி கலரில் இருக்குது. மஞ்சள், ப்ளூ, ரெட்டு, ஆரஞ்சு எல்லாமே இருக்குது. இது மலை கிராமங்களில், மலையோரங்களில் நிறைய பூத்திருக்கும், வேலியோரங்களில். பட் இது இப்போ ஹைப்ரிட் பண்ணி இது வந்து ரொம்ப ஷார்ட்டாக பண்ணி இந்த செடியை ரொம்ப அழகான பூக்கள் வர வச்சுருக்காங்க. இதனுடைய வாசம் கொசு வராது சொல்கிறாங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். நிறைய பூக்கும். இதுக்கு தண்ணி நிறைய ஊற்ற வேண்டியதில்லை. வெயில் வேணும். நிழலில் வச்சா சரியாக வராது. வெயிலில் வச்சிங்கன்னா நிறைய பூக்கும். தண்ணீர் அதிகமாக ஊற்ற வேண்டியதில்லை. வீக்லி ஒன்ஸ் தண்ணீர் விட்டால் கூட போதும். இதில் இப்போ நிறைய கலர்ஸ் இருக்குது. White, blue, yellow, red, orange அப்படி நிறையா இருக்குது. பார்க்கறக்கே ரொம்ப அழகாக இருக்குது. பூக்கள் நிறைய பூத்திருக்கும் டெய்லியும். இந்த லண்டானா லண்டானா பூக்கள் அழகான ஒரு தோட்டப்பூ.